ம் போடுங்கம்மா, எனக்கு உங்க பால் அடிச்சு பறக்க விடுறேன் பாருங்க.
நீயும் காலையில இருந்து இதை தான் சொல்ற, ஒரு பால் கூட அடிக்கல நீ. இந்த பாலையாவது அடி.
நீங்க இந்த பாலை போடுங்க, இப்ப நான் எப்படி அடிக்கிறேன்னு பாருங்க.
ம், இந்த அடி. ம், இந்த பாலையும் அந்த பள்ளத்துல விட்டியா?
அம்மா வேற பால் வாங்கிக்கலாமா? இன்னும் ஒரே ஒரு ஆட்டோ விளையாட்டு போயிடலாமா?
எப்பா காலையில இருந்து உன் கூட விளையாடி விளையாடி எனக்கு காலெல்லாம் வலிக்குது. ம், சரி வா, அந்த கல்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலாம்.
ம் சரி வாங்க போலாம்.
அப்பா காலெல்லாம் வலி.
அம்மா அங்க பாருங்கம்மா, ஒரு குதிரை நிக்குது.
எங்கடா இங்க எப்படிடா அந்த குதிரை வந்தது?
அம்மா வாங்கம்மா, நம்ம போய் அந்த குதிரை கூட கொஞ்ச நேரம் விளையாடலாம்.
அம்மாக்கு காலெல்லாம் வலிக்குதுப்பா, நீ வேணா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வா, அம்மா நான் இங்க ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ம் சரி. ஹை குதிரை! அட இவ்வளவு நேரம் இந்த குதிரை இங்க தானே இருந்துச்சு, அதுக்குள்ள எங்க போச்சு? அட இந்த இடமே ரொம்ப மர்மமா இருக்கு, இந்த இடத்துல இருக்கவே கூடாது, உடனே இங்க இருந்து போயிடணும்.
என்ன டாலிஸ் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் காணுமே. சரி போய் பார்க்கலாம். அட இதோ டாலிஸ் நிக்கிற மாதிரி இருக்கு. டாலிஸ் இவ்வளவு நேரம் இங்க தானே நின்றுட்டு இருந்தா, எங்க போனா?
என்னம்மா என்ன தேடுறீங்க?
ஏ டாலிஸ், நீ இங்க தானே இருந்த, அதுக்குள்ள எப்படி அங்க போன?
நான் இங்கேயே தான் நிக்கிறேன்.
டாலிஸ், இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு, வா சீக்கிரம் வீட்டுக்கு போலாம்.
ம் வாங்க போலாம். டாடா பாய்.
ஹை அம்மா, டாலிஷ் வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம்.
என்ன டாலிஷ், பார்க்ல ஜாலியா விளையாண்ட போல இருக்குதே. என்னடா நான் என்ன கேட்டேன்னு அப்படி முறைக்கிற என்ன?
ஏய் தேவையில்லாத என் கூட பேசுறவெல்லாம் வச்சுக்காத. ம்
அம்மா, நான் என்ன சொல்லிட்டேன்னு அவன் என்ன இப்படி கோவமா திட்டிட்டு போறான்?
என்னமாடா, பார்க்குக்கு வரும்போது நல்லா தான் இருந்தான், திரும்பி வரும்போது தான் இப்படி ஆயிட்டான்.
பார்க்ல விளையாடிட்டு வந்தான்ல, டயர்ட்ல தான் பேசிட்டு இருப்பான். சரிம்மா, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, நான் தம்பியை பாத்துக்கிறேன்.
ம் சரி. சாலிஸ் எங்க இருக்க? அம்மா பாலும் பிஸ்கட்டும் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் பிஸ்கட் காணோம்னா என்ன கேட்க கூடாது.
வேணாம் வேணாம்,
வேணாவா? ஏன்பா வேணான்ற?
பால் பிஸ்கெட்னா நான் சாப்பிட மாட்டேன்.
ஏய், உனக்கு பிடிச்ச பிஸ்கெட்டு பால். விளையாடிட்டு வந்தல்ல, நீ ரொம்ப டயர்டா இருப்ப, சாப்பிடு.
நான் வேணான்னு சொல்றேன்ல.
நீ இப்படியே தான் சொல்லிட்டு இருப்ப. அம்மா எடுத்துட்டு வரேன், இந்தா சாப்பிடு. இந்தாப்பா சாப்பிடு.
எனக்கு வேணாம், எனக்கு வேணான்றல.
இந்தா சாப்பிடுப்பா. இந்தா சாப்பிடு. ஐயோ அம்மா வலிக்குதே. ஆ ஆ
அம்மா, ஏம்மா கத்துறீங்க, என்னாச்சு?
டேய், உன் தம்பி என் கையை கடிச்சிட்டான்டா.
அம்மா, தம்பி எதுக்கு உங்க கையை கடிச்சா?
ஐயோ டேய், பாலும் பிஸ்கட்டும் சாப்பிட சொன்னான்டா, அதுக்கு அந்த பையன் என் கையை பிடிச்சி கடிச்சிட்டான்டா. ஐயோ ரொம்ப வலிக்குதுடா. ஆ ஐயோ
அம்மா, அவன் உங்க கையை கடிச்சிட்டான்ல, இப்ப அவனை என்ன பண்றேன்னு பாருங்க. டேய் டாலிஷ், எங்கடா இருக்க நீ?
டேய் அவனை ஒண்ணும் பண்ணாதடா, ஏதோ சின்ன பையன் தெரியாம கடிச்சிட்டு இருப்பான், நானே பாத்துக்கிறேன்.
சரி சரி, நீங்க ஏதோ சொல்றீங்கன்றதுனால அமைதியா போறேன். ஃபர்ஸ்ட் போய் உங்க கைக்கு மருந்து போடுங்க.
மருந்துதான் போடணும் போல இருக்கு.
சமாதானம் சமாதானம்.
அட மாதாஜி வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க?
இந்த வழியா போனேம்மா, அப்படியே உங்க சின்ன பையனையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். கூப்பிடுங்க அவனை.
ஏய் டாலிஸ், மாதாஜி உன்னை பார்க்க தான் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வணக்கம் சொல்லு.
இவங்களுக்கெல்லாம் என்னால வணக்கம் சொல்ல முடியாது.
டாலிஸ், என்ன மாதாஜிய மரியாதை இல்லாத பேசுற, உள்ள போ.
ம்.
மாதாஜி அவன் ஏதோ விளையாடிட்டு வந்த டயர்ட்ல இருக்கான், நீங்க வந்து உட்காருங்க. மாதாஜி நீங்க இங்க இருங்க, நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஏ கொடூர காட்டேரியே, நீ டாலிஷ் மேல இருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு எல்லாம் தெரியும். உன்கிட்ட இருந்து அந்த குழந்தைய நான் எப்படி காப்பாத்துறேன்னு பாரு.
ஏ கொடூர காட்டேரியே, நீ டாலிஷ் மேலேயே வந்துட்டியா? இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன் பார்.
ஏ மாதாஜி, உன்னால என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் யாருன்னு பாக்குறியா?
ஏய், உன் சித்து விளையாட்டெல்லாம் என்கிட்ட ஒண்ணும் பலிக்காது. நான் யாருன்னு பாரு.
என்ன சத்தம் இங்க?
அம்மா அங்க பாருங்கம்மா, டாடிஷ் எப்படி மாறி இருக்கான்னு. ஐயோ அம்மா பயமா இருக்குது.
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, இந்த பக்கம் வாங்க.
ஏய், நீங்க அந்த மாதாஜி கிட்ட போயிட்டீங்கன்னா என்கிட்ட இருந்து உங்களால தப்பிக்க முடியும்னு நினைச்சீங்களா? ஏய்,
அம்மா
உம் ஏய், ஒழுங்கா அந்த பையன் உடம்புக்குள்ள இருந்து வெளியே வந்துரு, இல்லைன்னா உன்னை உரு தெரியாத மாத்திருவேன்.
ஓ, என்னைய பயம் காட்டுறியா? இப்ப நான் யாருன்னு பாரு. ஏய்,
என்ன மாதாஜி நீங்களும் விழுந்துட்டீங்க?
மாதாஜி, உங்களால இந்த பேயை ஓட்ட முடியுமா?
யார பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க? ஏதோ பேலன்ஸ் மிஸ் ஆயிடுச்சு, தள்ளுங்க.
ஓ, என்னைய தாக்கிட்டியா? இப்போ நான் என்ன பண்றேன் பாரு. ஏய் மாதாஜி, நீ என்னோட சக்தியை தடுத்துட்டியா?
ஏய், என் சக்திக்கு முன்னாடி நீ எல்லாம் ஒண்ணுமே இல்ல. இப்ப பாரு. இவோவா விவா பிஷா, இவோவா விவா பிஷா.
அம்மா தம்பிக்கு நல்லா ஆயிடுச்சுமா.
அம்மா, எனக்கு என்னாச்சு? இங்க என்ன நடக்குது?
ஒண்ணு இல்லப்பா, ஒரு பெரிய தீய சக்தி உன்னை புடிச்சு வச்சிருந்தது. நம்ம மாதாஜி தான் அந்த விரட்டிட்டாங்க. வா, வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஆ, அப்படியா? மாதாஜி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ அம்மா, அம்மா என்னம்மா அந்த பேய் மாதாஜி மேலேயே ஏறிடுச்சு.
தாலிஷ், அங்க நிக்காத, வந்து.
ஆ, ஏன் என்னாச்சு?
டேய், அது மாதாஜி இல்லடா, பேய்டா பேய்.
ஐயோ பேய்!
ஏய், என்கிட்ட இருந்து உங்களால தப்பிக்கவே முடியாது.
ஓடு.